ஐங்கரம் ப்ரொமோட்டர் சார்பாக அனைவருக்கும் இனிய வணக்கம். ரெசிடென்சியல் பிளாட் சேலுக்கு வந்திருக்குங்க. எங்கன்னு பார்த்தீங்கன்னா கோயம்புத்தூர் டு அவினாஷி ரோட்டில் நியர் KMCH ஹாஸ்பிட்டலுக்கு பக்கத்துலங்க. டீட்டெயில்ஸ் பார்க்குறதுக்கு முன்னாடி ஃபர்ஸ்ட் டைம் நம்ம சேனலை பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் ஐக்கனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் ரெகுலராக போடுற வீடியோ உங்களுக்கு வரும். அப்படியே கோயம்புத்தூர் மாவட்டம் சுற்றிலும் எங்கே இடம் வாங்குற மாதிரி இருந்தாலும் சரி, விற்கிற மாதிரி இருந்தாலும் சரி, எங்களே காண்டாக்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக பெஸ்ட்டாக பண்ணி கொடுக்குறோம். வாங்க டீட்டெயில்ஸ்குள்ளே போகலாம். Thottipalayam Pirivu பஸ் ஸ்டாப்லேருந்து Reeds World School போகிற ரோட்டில் மிடில் தாங்க இந்த லேண்ட் அமைஞ்சிருக்கு. இந்த லேண்ட் மெயின் ரோட்லேருந்து ஜஸ்ட்டு 500 மீட்டர் டிஸ்டன்ஸில் அமைஞ்சிருக்கு. அவினாஷி NH ரோட்லேருந்து சைட்டு 2.5 கிலோமீட்டர் தொலைவில் அமைஞ்சிருக்குங்க. இதை எக்ஸாக்டாக சொல்லணும்னா டாடா நகரில் லொக்கேட் ஆகிருக்கு. டோட்டல் சென்ட் வந்து பார்த்தீங்கன்னா 5.75 சென்ட்டுங்க. இந்த இடம் கிழக்கு பார்த்து அமைஞ்சிருக்கு. பிளாட்டோடைய சைஸ் 35க்கு 70ங்கிற மாதிரி இருக்குங்க. இங்கே ரோடுடைய வித்து வந்து பார்த்தீங்கன்னா 30 அடியில் இருக்குது. இது வந்து DTCP approved சைட்டுங்க. பெர் சென்ட்டோடைய ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா 16 lakh rupees வருது. இது பஸ் ரூட்டு மேலேயே அமைஞ்சிருக்குங்க. Reeds World School வந்து 2 கிலோமீட்டர் தொலைவில் இருக்குங்க. KMCH hospital வந்து பார்த்தீங்கன்னா 3.2 kilometre, Sitra airport 4.2 kilometre, Vellanaipatti 5.5 kilometre தொலைவில் அமைஞ்சிருக்குங்க. இதை பற்றின மேலும் தகவலுக்கும் இடம் வாங்க விற்கவும் ஸ்க்ரீனில் தெரிகிற இந்த நம்பருக்கு கால் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நன்றி.